ரத்த நிலவு, சிகப்பு நிலவு, இந்த நிலவு மிகப்பெரிய மிருகம் ஒன்று விழுகிட்டு இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருந்தாலும் இது உண்மையிலே ஒரு சந்திர கிரகணம். This is unsigned. சந்திர கிரகணத்தின் உண்மைகள். நம்ம சூரிய குடும்பத்தில் பூமியிலிருந்து பார்க்கும்போது ரெண்டு வகையான கிரகணங்களை உங்களால் பார்க்க முடியும். ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். ஸோ சூரிய கிரகணம் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் அந்த சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்படுது. அதுவே சந்திர கிரகணம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும்போது ஏற்படுது. ஸோ இந்த ரெண்டு கிரகணங்களுக்கும் இருக்க மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய கிரகணத்தை உங்களால் வெறும் கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் சந்திர கிரகணத்தை நீங்கள் சந்தோஷமாக வெறும் கண்களால் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். முழு சூரிய கிரகணம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலவு சூரியனா மொத்தமாகவே மறைச்சிடும், ஒன்றுமே தெரியாது. ஆனால் அதுவே சந்திர கிரகணம் அப்போ சந்திரன் மறையாது, பார்க்க சிவப்பு நிறத்தில் ஏதோ ரத்தத்தை ஊத்துனது போல பார்த்தீங்கன்னா இருக்கும். இது ஏன் நடக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி சந்திர கிரகணம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நம்ம சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை சுற்றி வரதுக்கு கிட்டத்தட்ட 29.5 நாட்கள் எடுத்துக்கும். ஸோ இதில் ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் அண்ட் பூமி ஆல்மோஸ்ட் ஒரு நேர்கோட்டில் இருக்கும் போது உங்களுக்கு வந்து தெரியலாம். ஆனால் அப்படி கிடையாது. சப்போஸ் ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா மாதத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் சூரிய கிரகணத்தையும் சந்திர கிரகணத்தையும் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். பட் அப்படி நடக்காததுக்கான காரணம் நிலவும் நம்ம பூமியும் ஒரே நேர்கோட்டில் சுற்றி வரலை. நிலவு நம்ம பூமிக்கு கிட்டத்தட்ட 5 டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா டில்ட் ஆகியிருக்கு. ஸோ அந்த டில்ட் வந்து சூரியனுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கு. அந்த சமயத்தில் எப்பயாச்சும் ஒரு முறை தான் அந்த டில்ட் வந்து நம்ம பூமி அண்ட் சூரியன் கூட வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆகும். ஸோ அப்படி லிங்க் ஆகிற அந்த சமயத்தில் முழு சூரிய கிரகணம், முழு சந்திர கிரகணம் சொல்லி வித்தியாசமான கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா உருவாகும். அண்ட் இந்த டில்ட் வந்து எப்போ சிங்க் ஆகும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எப்போவுமே இந்த டில்ட் வந்து சிங்க் ஆகாது. ஆனால் சந்திர கிரகணம் அப்போ இந்த நிலவோட அந்த சாய்கோணம், சுற்றுப்பாதை சாய்கோணம் பார்த்தீங்கன்னா பூமியோட ஆல்மோஸ்ட் சிங்க் ஆகிடும். அந்த சமயத்தில் நிலவு மேலே எந்த ஒரு சூரிய வெளிச்சமும் படாத மாதிரி பூமி வந்து பார்த்தீங்கன்னா முழுசாவே சூரியனை மறைச்சிடும். ஸோ டெக்னிக்கலாக பூமியோட ஷேடோ, நிழல் மட்டும் தான் இந்த பக்கம் நிலவு மேலே விழுது. ஸோ அந்த நிழல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அம்ப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வெளிப்பகுதி வந்து பெனம்ப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த டார்க் சைடு அப்போ, அதாவது அந்த சந்திர கிரகணம் நடக்கும்போது அந்த பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகளிலும் அந்த சந்திர கிரகணம் தெள்ள தெளிவாக தெரியும். சூரிய கிரகணம் அது கிடையாது. ஸோ இந்த பக்கம் பூமியோட நிழல் தான் நம்ம சந்திரன் நிலா மேலே விழுதுன்னா நிலா வந்து முழுசாக கருப்பாக தானே தெரியணும், அமாவாசை மாதிரி இருட்டாக தானே இருக்கணும். எதுக்கு அது வந்து சிவப்பு நிறத்தில் ஒளி வீசுது? அப்போ நிலவே அதுக்கான வெளிச்சத்தை உண்டாக்குதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. நிலவு எப்போதுமே சூரியனோட வெளிச்சத்தை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ நிலவு வந்து பௌர்ணமி அப்போ மிக பிரகாசமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வெளிச்சத்தை, சூரிய வெளிச்சத்தை நிலவு வந்து நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்குது. ஸோ டெக்னிக்கலாக அந்த சமயத்தில் நீங்கள் சூரிய வெளிச்சத்தை தான் பார்க்குறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிலவு சிவப்பு கலரில் தெரியும் போதும் அது சூரிய வெளிச்சத்தை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. பூமியிலிருந்து பார்க்கும்போது இதை வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம நிலவுக்கே போயிடுவோம். ஸோ நிலவுல இருந்து நீங்கள் பூமியை பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் அப்போ பூமியை பார்த்தீங்கன்னா பூமியை சுற்றி ஒரு வகையான சிவப்பு வட்டம் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த சிவப்பு வட்டம் நடக்கிற எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயமும் சூரிய மறைவும் நடக்குதுன்னு அர்த்தம். எப்பயாச்சும் சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் பார்த்துருந்தீங்கன்னா புரியும்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே அழகாக காட்சியமைக்கும். இதுக்கான காரணம் அஃப்கோர்ஸ் நம்ம பூமியோட வளிமண்டலம் தான். ஸோ பூமியோட வளிமண்டலம் தான் சூரியனோட வெளிச்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டர் பண்ணுது. ஸோ இந்த வகையான ஸ்கேட்டரிங்கை பார்த்தீங்கன்னா ரேலிக் ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது சூரிய வெளிச்சம் வெண்மையானது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 7 நிறங்களால் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த 7 நிறங்களும் விப்ஜிஆர் சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் மேலே இருக்க கலர்ஸ் வயலட், ப்ளூ, இண்டிகோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டர் வேவ்லென்த் கொண்டது, அதாவது குறைந்த அலவரிசையை கொண்டது. ஸோ அதனால அது வந்து ஈஸியாக ஸ்கேட்டர் ஆகிடும். அதாவது ஈஸியாக அந்த நிறங்கள் பார்த்தீங்கன்னா சிதறப்பட்டுரும். அதுவே லாங்கர் வேவ்லென்த் கொண்டிருக்க சிவப்பு நிறங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக சிதறும். அதனால தான் ஆரம்ப காலகட்டத்தில் சூரிய உதயமும் சூரிய மறைவும் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்திலையும், நடுவில் வானம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீல நிறத்துலையும் இருக்கும். ஏன்னா நடுவில் அந்த வெளிச்சம் ரொம்பவே அதிகமாக ஸ்கேட்டர் ஆகுது. ஸோ அதே தான் இந்த பக்கம் அந்த சந்திர கிரகணம் அப்பவும் நடக்குது. நிலவு இந்த மாதிரி அம்ப்ரா பொசிஷன், பூமியோட அம்ப்ரா பொசிஷனுக்கு வந்துட்ட அப்புறம் பூமியோட வளிமண்டலம் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்தை ஸ்கேட்டர் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ ஷார்ட்டான வேவ்லென்த் இருக்க அந்த வயலட், இண்டிகோ, ப்ளூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக ஸ்கேட்டர் ஆகி வெளியில் போயிடுது. அதுவே ரொம்பவே லாங் வேவ்லென்த்தில் இருக்க அந்த ஆரஞ்சு, எல்லோ, ரெட் இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நம்ம நிலவு மேலே வந்து விழுது. ஸோ அந்த சமயத்தில் விழும்போது ரொம்பவே அழகான சிவப்பு நிறத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து கொடுக்குது. அது டெக்னிக்கலாக சிவப்பாக இருக்காது, ஒரு எல்லோ ஆரஞ்சு கலந்த ஒரு கலராக தான் தெரியும். சூரிய உதவும் மறைவும் நடக்கும்போது ஒரு வகையான கலர் தெரியும்ல, அதே கலரில் தான் இருக்கும். சம்டைம் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க்காக இருக்கும், சம்டைம் ரொம்பவே லைட்டாக இருக்கும். இதுக்கான காரணம் உங்கள் ஏரியாவில் இருக்க பொல்யூஷன் தான். ஸோ எந்த அளவுக்கு அதிகமான பொல்யூஷன் இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்பவே டார்க் சிவப்பான கலரில் பார்த்தீங்கன்னா அந்த நிலவு இந்த சந்திர கிரகணம் தெரியும். பட் மோஸ்ட்லி இந்த மாதிரி ரொம்பவே லைட் ஆரஞ்சு கலரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த நிலவு ரொம்பவே அழகாக காட்சியமைக்கும். ஸோ டெக்னிக்கலாக நீங்கள் இந்த மாதிரி நிலவை சந்திர கிரகணம் அப்போ பார்க்குறீங்கன்னா சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் ஒரே நேரத்தில் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அது கண்டிப்பாக ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா 100 நிமிஷம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 2 மணி நேரம். ஸோ 2 மணி நேரம் அழகான இந்த ஒரு சிவப்பு நிலவை உங்களால் பார்த்து ரசிக்க முடியும். சூப்பர் மூன்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நிலவு பூமியை ஒரு நீள்வட்ட பாதையில் தான் சுற்றி வருது. ஸோ சில சமயங்களில் அது நம்ம பூமியிலேருந்து தூரத்தில் இருக்கும், சில சமயங்களில் பக்கத்தில் இருக்கும். இதை பெரிஜி அப்பாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரிஜிங்கிறது நம்ம பூமிக்கு பக்கத்தில் நிலவு வர அந்த தூரம் தான். இந்த சூப்பர் மூன்ஸ் அப்போ பூமிக்கு ரொம்பவே பக்கத்தில் அந்த நிலவு இருக்கும். ஸோ ரொம்பவே பெருசாக உங்களுக்கு தெரியும், ரொம்பவே அழகாக காட்சியமைக்கும். இந்த சமயத்தில் அந்த சந்திர கிரகணம் நடக்கும்போது பெருசாக தெரிகிற நிலவு நம்ம கண்களுக்கு சிவப்பாக இன்னும் அழகாகவே தெரியும். ஸோ முடிஞ்ச வரை இந்த மாதிரி சந்திர கிரகணங்களை மிஸ் பண்ண பார்க்காதீங்க. அண்ட் இந்த நிலவுகளை பார்த்து பயப்படவும் செய்யாதீங்க. ஆதி காலத்தில் தான் இந்த நிலவுகளை ஏதோ ஒரு மிகப்பெரிய மிருகங்கள் விழுகுது சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய வித்தியாசமான சடங்குகள் எல்லாத்தையும் வந்து பண்ணாங்க. பட் அது எதுவுமே இப்போதைக்கு நடக்க போகிறதில்ல. விண்வெளியில் இந்த மாதிரி ரொம்ப விசித்திரமான அழகான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கேன். இதை பார்த்து பயப்பட தேவையில்ல, பார்த்து ரசிக்க கற்றுக்கோங்க. This is Unsigned signing off.